Meesho ல் பாப்பாவுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த ப்ராடக்ட் வந்திருக்கு, அந்த பொருள் வந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. என்னம்மே தூக்கம் வந்துச்சு அவளுக்கு, அதான் இது இப்படி பார்த்துட்டு இருக்கிறா. சரி பார்க்கலாம் வாங்க. அட்டைப்பெட்டி தான். அம்மே என்ன பண்ணுறீங்க? இப்படி பாருங்க, இப்படி படு சாமி. ஆ வேணுமா அது திருப்பி இருக்கிறா. செம்ம பேக்கிங்கே நல்லா சூப்பராக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு பேக்கிங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்டர் பண்ணது ஃபைனலி வந்துருச்சு. ஐயோ என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா பாப்பாக்காக வைப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ணேன். அது லிட்டில் ஏஞ்சல் அப்படின்ற ப்ராடக்ட் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 263 ரூபான்னு தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் கொரியரில் வந்து 270 ரூபான்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா நான் மாற்றி சொல்லிட்டேன், அது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 292 ரூபா சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். லிட்டில் ஏஞ்சல் வைப்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இம்மா நாளாக பாப்பாக்கு ஹிமாலயா பிராண்ட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து சென்னைக்கு போயிட்டாரு, வைப்ஸ் இல்லை, வாங்கிட்டு வர முடியாத கஷ்டம் அப்படின்னால ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டேன். வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது வரைக்கும் நான் லிட்டில் ஏஞ்சல் வந்து நான் யூஸ் பண்ணதே இல்லை, நான் ஃபஸ்ட் டைமு. உண்மையாலுமே நல்லா இருக்கு, வாசனையும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பு, அதாவது இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை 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 இது வந்து 5 பாக்கெட் வந்திருக்கு. ஓகே தான், ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். இது 5 பாக்கெட் ஒர்த்து தான். 72 வைப்ஸ் நல்லாயிருக்கு. 1 1 2 3 4 5 ஃப்ரெண்ட்ஸ், 5 வைப்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து 300 ரூபாய்க்கு இது ஒர்த்து. பாப்பா பாருங்களேன், நான் சொன்னல ஒய்ஃப்ஸ் வச்சு விளையாடுவாங்க, இப்படி தான் பண்ணுவா. இது வந்து ஏன் அப்படி விளையாடுறா, இப்படி சவுண்டு கேட்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மெயினாக ஆர்டர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு எவ்வளோ லாபம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது Meeshoல. இது ஒய்ப்ஸ் வந்து ரொம்ப லாபம். இது ஒரு பண்டலாக வாங்கி வச்சுக்கலாம். 100 100 ரூபா போட்டு அப்பப்போ வாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஹஸ்பண்ட் சென்னைக்கு போனதுனால நம்மளுக்கு அப்பப்போ வேணுங்கிறப்ப யாரும் வாங்கிட்டு தர முடியாதுல்ல, அந்த அர்ஜென்ட்டுக்கு வாங்கிட்டு வர முடியாதுன்றதுனால நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டேன். 5 டேஸ்க்குள்ளே எனக்கு வந்து வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் தான். பாருங்க பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கா. அம்மே என்ன பண்றீங்க? விளையாடுறீங்களா? அது உனக்கு தான் தங்கம். வாசனையும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வைப்ஸு நல்லா இருக்கு. ஓகே எடுத்து வச்சிடலாம். அவள் விளையாண்டுட்டே இருக்கா. 5 வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 6 ஆர்டர் பண்ண, சரி 6 வேணாம் 5 போதும், வேணா அப்புறமேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு 5 மட்டும் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஓகே அம்மே நல்லா அட்டை பெட்டில் போட்டு நல்லா சூப்பராகவே சேஃபாகவே கொடுத்துருக்காங்க. என்னம்மா ஏய், என்னது அது? தங்கம், என்னம்மா அது? வைப்ஸ் வேணுமா? இந்தா இந்தா. இந்தா. ஆ, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. முடி முடி. இருமா இருமா. ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.